வணக்கம் தோழர்களே. நேற்றிலிருந்து ஆர்எஸ்எஸ் bjp சங்க பரிவார் கும்பலுக்கு அள்ளு விட்டுருச்சுங்க. வேற லெவல் அச்சம் வந்துருச்சு. என்னடா ஒரு சின்ன மாநில அரசு இத்தனை மாநிலங்களை கூட்டி நமக்கு எதிராக ஒரு படையை திரட்டிருச்சே அப்படின்ற பயம் வந்து விட்டது. அதுலயும் பத்திரிகையாளர் சந்திப்புல வச்சு நம்ம senthil balaji லெப்ட்லயே விட்டுருக்காரு. ஏய், ஆடோடைய வீடியோவே என்கிட்ட இருக்கியா, ஆடு அண்ணாமலையோட வீடியோ என்கிட்ட இருக்கு, என்கிட்டலாம் வந்து பேசாத அப்படின்னு மிரட்டி விட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அண்ணன், ஏய் அதெல்லாம் பீஸ் புடுங்கப்பட்ட பல்புயா, அதை வந்து ஏன்ட்ட கேக்குறீங்க அப்படின்னு லெப்ட்ல அவர் ஒரு பக்கம் தட்ட, ஆர்எஸ்எஸ் ஒரு பக்கம் bjp க்கு அட்வைஸ் பண்ணிருக்கு, கவனமா இருங்க, தமிழ்நாடு ட்ரெண்ட்ல வந்துட்டு இருக்கு, ஏதாவது நடக்க போகுது, ஒழுங்கா இருங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்கு. யார? ஒன்றிய பாஜக அரசை. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரே ஒரு சம்பவம் தாங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் காவிகள் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் கடுமையான ஒரு வேலையா போச்சு நேத்து. அதுலயும் குறிப்பா பார்த்து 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 செஞ்சிருக்கிறாங்க. நீங்க பேர் பலகையெல்லாம் நான் பேசல, பேர் பலகையில அவங்க சொந்த மாநில மொழியில இருக்கு. அவங்க சொந்த மாநில மொழியில அவங்க பேரு, கீழே ஆங்கிலம். நமக்கு இருமொழி கொள்கை தானே, அந்த அடிப்படையில ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க அவங்க. இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கான உணவு, அவங்க கல்ச்சர்ல என்ன உணவு, மரியாதை மிக்க உணவோ, எது விருந்துகள்ல கொடுக்கப்படுகிற உணவோ அந்த உணவை இவர்களுக்கு எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதோட ஒரு ஒரு தலைவருக்கும் ஒரு எம்பி அவர் கூடயே இருக்கணும், ஒரு காவல்துறை உயர் அதிகாரி இருக்கணும், ரெண்டு டிரைவர்ஸ் இருக்கணும், அவங்க மொழி தெரிந்த காவல்துறை அதிகாரியா இருக்கணும் அவரு. இப்படி வச்சு கலக்கிருக்காங்க, மிரண்டு போயிட்டாங்களாங்க. என்னங்க இப்படி பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. இதுல பஞ்சாப் முதலமைச்சர், எங்க எங்க ஊர்லயும் வந்து நடத்துங்க கூட்டத்தை, வாங்க எங்க ஊருக்கு வாங்க, நாங்களும் நடத்துறோம் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு. ஹைதராபாத்துக்கு நம்ம அடுத்த முறை போவோம் இருக்காங்க. அடுத்து பஞ்சாப்ல நடக்கும். ஆக ஒரு பெரிய ஒரு கொண்டாட்ட மனநிலையோடு ஒரு போராட்டம் எப்படி தெரியுமா இருக்கும்? கொண்டாட்டமா இருக்கணும். போராட்டம் எப்படிங்க கொண்டாட்டமா இருக்கும்? நீங்க நல்ல போராட்டங்களை எல்லாம் பாருங்களே, பாட்டு பாடி பயங்கரமா கோஷம் போட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்போம், பாத்திருக்கீங்களா? அது கொண்டாட்டம். எதிரிகளுக்கு ஒரு அல்லு விடணும்னா நம்ம போராட்டத்தை கொண்டாடி உயர்த்தி பிடிக்கணும். அதுதான் நேத்து நடந்திருக்கு. இதை பார்த்துட்டு ஆட்டுக்குட்டி கதன கதறி இருக்கே, அது தனி எபிசோடா பேசணும், அவ்வளவு கதறி இருக்கு. கருப்பு சட்டை கருப்பு கொடி வேற லெவல்ல நாங்கெல்லாம் பயங்கரமா அப்படின்னு ஏற்கனவே நேத்து டி கே சிவகுமார் பொல்லேர்னு பல்லே போட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வேலை வாய்ப்பு கண்காட்சி கோவையில நடந்திருக்கு. வேலை வாய்ப்பு கண்காட்சி கோவையில நடந்திருக்கு. அதுக்கு பொறுப்பாளரா யார் இருக்காருன்னா திமுகவுல அந்த பகுதி பொறுப்பாளரா இருக்கக்கூடிய senthil balaji தான் அதுக்கு பொறுப்பாளர். அதெல்லாம் முடிச்சு நிறைய வேலை வாய்ப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி நிறுவனங்கள், இங்க வேலை தேடுகிற இளைஞர்கள், இதை ரெண்டையும் அமைச்சு கொடுக்கறது, அதாவது நடுவில் நின்று இந்த இந்த கம்பெனிலாம் இருக்குப்பா, இங்க வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு திருவிழாவை போல ஏற்பாடு பண்ணி பல ஆயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு நேத்து. அந்த விழாவை முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கான அந்த அறிமுகம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த முகாமை முடிச்சுட்டு வெளியே வராரு senthil balaji. அவர்கிட்ட போய் பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, என்னங்க அண்ணாமலை பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அரசு விழால நம்ம இருக்கோம், இந்த விழால போய் ஒரு கோமாளி கேட்கிற கேள்வி எல்லாம் கேட்கலாமா அப்படின்னு ஒரு போடு போட்டார். அசிங்கமா போச்சு குமாரு. ஏற்கனவே அது தன்னைத்தானே அரை நிர்வாணமா நின்று அடிச்சுக்கிட்டதே இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டுல கேலி பொருளா இருக்கு. அதுவும் சாட்டையில சினிமா ஷூட்டிங்க்கு விடுற மெது மெது சாட்டையில வச்சுக்கிட்டு அடிச்சு ஓவரா சீனை போட்டு அசிங்கப்பட்டதுதான் மிச்சம் இன்னைக்கு வரையும். சரி, அங்கதான் இப்படி அசிங்கப்பட்டு நிக்குதுன்னு பார்த்தா கோமாளின்ட்டாரு. ஏங்க, கோமாளி கேட்கிற கேள்வியெல்லாம் இங்க வந்து கேட்காதீங்க அப்படின்னு நொட்டாங்கல் தட்டார். அது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலை வந்து டாஸ்மாக்கு ஊழல் அது இதுன்னு பேசுறேன். ஏங்க, அண்ணாமலை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு? அவர் பேசுற வீடியோ என்கிட்ட இருக்குங்க, காட்டட்டுமா அப்படின்றாரு. என்னையா வீடியோ நம்ம போய் தேடி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அண்ணாமலை பேசியிருக்கு, கேளுங்களேன்.
கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் அடிக்ஷன் இருக்கும். ஒரு இருபதாயிரம் பேர் வேலை இல்லாம போயிருவாங்க. இருபதாயிரம் பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க டாப் டு பாட்டம்.
பாத்தீங்களா என்ன பேசினாரு? மொத்தமா டாஸ்மாக் கடைகளை, சாராய கடைகளை, மதுக்கடைகளை மூட முடியாது. ஏன் மூட முடியாது? ஆயிரக்கணக்கான பேர் தற்கொலை பண்ணி செத்துருவாங்க, ஏன்னா குடிநோயாளிகள். அதோட மட்டும் இல்லாம இருபதாயிரம் பேருக்கு வேலை பறி போயிரும் சொன்னோம் தானே, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சொல்லியிருக்கான் இல்லையா? அது ஏன் சொன்னாங்க? அதைத்தான் நம்ம பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். குடிநோயாளிகளை மாத்திவிட்டோம், தமிழ்நாட்டுக்குள்ள குடிநோயாளிகளாகிவிட்டோம். இப்ப அவங்கள சரி பண்றதுக்கான அமைப்புகளை உருவாக்கணும்னு வலியுறுத்தி இப்ப மாவட்டம் தோறும் குடிநோயாளிகளை மருத்துவம் பார்க்கறதுக்கான மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. நாம என்ன கேட்கிறோம்னா, அதை இன்னும் விரிவுபடுத்தி அதை முழு நேரமா செயல்படுத்துற தங்குற விடுதியோட இருக்கிற ஒரு விஷயத்த உருவாக்கணும். அடுத்து இதை ஒன்னொன்னா செஞ்சிட்டு இருக்க அரசு அறுநூத்தி பதிமூணு கடையை எவ்வளவு மூடி இருக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம், வருஷம் வருஷம் கடையை மூடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா மூடுங்க. இந்த பக்கம் குடிநோயாளிகளுக்கு வைத்தியம் பார்ப்போம், இன்னொரு பக்கம் பிரச்சாரத்தை செய்வோம், குடினால வர்ற பிரச்சனை எல்லாம் ஏது எல்லாத்தையும் வந்து பிரச்சாரம் செய்வோம். ஒட்டு மொத்தமா டாஸ்மாக் கடைகளையோ அல்லது மதுக்கடைகளையோ மூடி ஜெயிச்சதுன்னு ஒரு வரலாறு கூட கிடையாது. அமெரிக்கா முது மது முழு மது விலக்க அமல்படுத்திட்டு அடுத்த வருஷமே அது திரும்ப ஓபன் பண்ணி விட்டுருச்சு. முழு மது விலக்கு எங்க கொண்டு வரும்னா கள்ளச்சாராயத்துல கொண்டு வந்து வைக்கும். கள்ளச்சாராயம் நம்ம ஊர் தானே அப்படின்னா இன்றைக்கு உதாரணமே வந்து எங்க நம்ம குஜராத் தான் பாருங்களேன்.
ભાગો મેં એક ભાગતા નો વિદ્યા દાર.
என்ன பண்றாங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாம்? கள்ளச்சாராயத்தை பாக்கெட் சாராயத்தை கொட்டி அழிச்சிட்டு இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? பெண்கள்லாம் செய்யறாங்க. இந்த குஜராத்து சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்தே மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட நான் மாநிலம். ஏன் அங்கதான் காந்தி பிறந்தாருன்னு இந்த அல்சாட்டியம் பண்ணிட்டு தெரியுதுங்க. அது கள்ளச்சாராயத்தை மொத்த கூட்டமும் உட்காந்து குடிச்சிட்டு தெரிச்சு ஓடினாங்க பாத்தீங்களா? இதுதான் நடக்கும். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, இது ஒரு பக்கம் குறைப்போம், இன்னொரு பக்கம் குடிநோயாளிகளான ஆன ஆட்களுக்கு மருத்துவம் கொடுப்போம், இன்னொரு பக்கம் விழிப்புணர்வு கொடுப்போம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சமூகத்தை மாத்தணும். அதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம். குடிநோயாளிகளா மாறாம எல்லாத்தையும் அளவா வச்சுக்கிற ஒரு ஆளா மாத்துறதுதான் நம்மளால செய்ய முடியும். அதுதான் சரியான விஷயம் கூட. இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும்.
என்னவா, மக்களுடைய அன்பை பற்றி நாங்கள் ஆட்சிக்கு வந்தா சாராய கடைகளை மூடிட்டு கள்ளுக்கடைகளை திறந்து விட்டுருவோன்னு. ஷோ பாப்பா, நேத்து ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு, இந்த கும்பல்லாம் என்னைக்குதான் திருந்துமோ? அதுதான் சொல்றாருங்க. அந்த ஆளு பேசினா வீடியோவே நான் வச்சிருக்கேயா, அதனால என்கிட்ட பேச சொல்ல அப்படின்னு ஒட்டாங்கையில தட்டியிருக்காரு. இவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம அண்ணன் சேகர் பாபு. சேகர் பாபு கிட்ட போய் கேக்குறாங்க பத்திரிக்காரங்க, என்னங்க இடி சோதனை இதெல்லாம் நடக்குது, திசை திருப்புறதுக்கு தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் யாரு? கூட்டணிங்க, பாஜகவுடைய கூட்டணி. அது பூரா பீசா போன பல்புங்க, அதை புடிச்சுக்கிட்டு நீங்க வந்து எங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஓட்டாரு வருங்க. அவங்களும் வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாடு பூரா தொலாவி தொலாவி தேடுறாங்க. ஆனா ஊழலை கண்டுபிடிக்க முடியல. இந்த கும்பல் எதை எழுதி கொடுக்குதோ அதை கொண்டு வந்து வாசிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எங்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு ஒரு போடு போட்டு விட்டாருங்க. ஆர் எஸ் எஸ் எச்சரிச்சிருக்காங்க, மும்மொழி கொள்கை, அதோட தொகுதி மறுசீரமைப்பு, இதுல எல்லாம் கவனமா இருங்க, இது நாட்டை துண்டாடக்கூடிய விஷயமா மாறப்போகுது. இந்த ஆர்எஸ்எஸ்ல ஒரு இயக்கம் இருக்கு, தலைமை குழு அப்படின்னு வாங்க, ஏபிபிஎஸ் அப்படின்னு பேரு. அதுதான் நிர்வாக குழு, ஆர் எஸ் எஸ் குள்ள தலைமை குழு. அவங்க தான் பேசியிருக்கிறாங்க. மூணு நாள் கூட்டம் வந்து பக்கத்துல வந்து பெங்களூர்ல நடந்திருக்கு. பெங்களூர்ல நடந்த மூணு நாள் கூட்டம் முடிச்சு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார் அதனுடைய பொதுச் செயலாளர் சி ஆர் முகுந்த். அவர் சந்திக்கிறார். அவர் தான் சொல்றாரு, இங்க பாருங்க, இந்த தொகுதி மறுசீரமைப்பு ரொம்ப கவனமா இருங்க, தெற்கும் கிழக்கும் ரொம்ப கட்டுப்பாடா குடும்ப கட்டுப்பாடு பண்ணி பக்காவா வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நின்னுகிட்டு நீங்க வந்து தொகுதி சீரமைப்புல ஏதாவது பண்ணீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பின்விளைவை உண்டாக்கும் அப்படின்னு மோடி கும்பலை எச்சரிச்சிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்ல, இன்னொன்னையும் நல்லா ஞாபகம் வைங்க, அவங்க இதெல்லாம் கட்டுப்படுத்தி ரொம்ப கிளியரா இருக்கிறதுனால அவங்க சீட்டு குறையும்னு நம்புறாங்க. நீங்க நாளைக்கு அன்ஃபேரா ஏதாவது செஞ்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு சீட்டு குறையும், அதன் மூலமா அதிகாரம் குறையும் நம்புறாங்க. அது நடக்காம பாத்துக்கங்க. இன்னொரு விஷயத்தை சேர்த்து சொல்றாரு, என்னவா, தேவையில்லாம இந்த நாட்டை பிளவுபடுத்துறதுக்கான சூழலை எல்லாரும் உருவாக்கி விடுவார்கள், கவனமா இருங்கன்னு அவங்களை எச்சரிக்கிறாங்க. வேற வழி இல்ல சாமியே, நாங்க பாட்டுக்கு இருக்கிறோம், எங்க மேல திரும்ப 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 அழுத்தத்தை கொடுத்தீங்கன்னா வெடிக்கத்தான் செய்யும். இன்னொரு பக்கம் சொல்றாரு, இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு பிரச்சனை வந்திருக்கே அப்படின்றாரு. நாங்க இருமொழியா மும்மொழியெல்லாம் பேசுனது இல்லைங்க, தாய்மொழி கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம். எல்லா மாநிலத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கும் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி. இது ஆல்ரெடி நம்ம கேட்டோமே, இவங்களா தானே சொல்லிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, பிராந்திய மொழியை அந்த குழந்தைய கத்துக்கிட்டோம். மூன்றாவதாக தொழில் மொழி, அது ஆங்கிலமோ எந்த எந்த நாட்டு மொழியோ அந்த மொழியை அவங்க கத்துக்கிட்டோம் அப்படின்னு நைஸா மூன்றாவது மொழியை நைஸா திணிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்தாங்க. அவங்க மொத்தம் ஒரு பயம் இருக்கு ஆர்எஸ்எஸ் குரூப்புக்கு, ஐயையோ நம்ம இத்தனை நாளா அத்தனை வேலை பார்த்து பெரிய கலவரத்தை இழுத்து விட்டு மசூதியை இடிச்சு கோயில் கட்டி ராமா ராமான் கோஷம் போட்டு இது பண்ணி அது பண்ணி எப்படியோ கஷ்டப்பட்டு திரட்டி வச்சிருக்கோம் மக்களை, இவங்க போட்டு உடைச்சு காலி பண்ணிடுவானுங்க போல இருக்கே அப்படின்னு மிரண்டு போயிருக்க ஆர்எஸ்எஸ். அதுல நாடாளுமன்றத்துல நெஞ்சில் அடிச்சிருக்காரு அமித்ஷா, நாளைக்கு அதையும் பார்த்துருவோம். ஆக காவிகள் நேற்று கண்ணா பின்னான்னு கதறி இருக்காங்க, பதறி இருக்காங்க, டென்ஷன் ஆயிருக்கிறாங்க, நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கிறாங்க. அதானே நமக்கு வேணும்.